ரமலான் திருநாளில் திருவள்ளுவருக்கு கோவில் கட்ட கோரிக்கை. ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் ரம்ஜான் பண்டிகையையொட்டி இஸ்லாமிய நண்பர்களுக்கு வாழ்த்து கூறும் இனிய விழா திங்கட்கிழமை நடைபெற்றது. ஆர்கே நகர் 42வது வார்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கவுன்சிலர் ரேணுகா, அம்மையப்பர் சேவை மைய நிறுவனர் ALS Srinivasan முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வுக்கு ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் எல். முருகவேலு தலைமை தாங்கினார். இதில் பங்கேற்ற வண்ணாரப்பேட்டை இஸ்லாமியர் கூட்டமைப்பு தலைவர் லத்தீப், கோவிட் தொற்று காலகட்டத்தில் மறைந்த டாக்டர் சைமன் உடலை அடக்கம் செய்ய முடியாமல் ஏற்படுத்தப்பட்ட நெருக்கடிகளையும் அதனை தாம் எதிர்கொண்டது குறித்தும் விளக்கினார். மார்க்சிஸ்ட் கட்சி பகுதி செயலாளர் பவானி சலாவுதீன் இஸ்லாமியர் திருவிழாவுக்கு சீர்வரிசையோடு வரும் பொன்னமராவதி சம்பவத்தை எடுத்துரைத்து அனைவரையும் நெகிழ வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அனைவரும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாய் வாழ்ந்து வரும் அமைதியான அழகிய மாநிலம் தமிழகம் என்றும் இங்கு அமளி துமளிக்கு ஒருபோதும் இடமில்லை என்றும் உறுதியளித்தனர். ரமலான் திருநாளில் நடைபெற்ற இந்த விழாவில் திருவொற்றியூரில் 12 ஆண்டுகளுக்கு முன்பு அகற்றப்பட்ட அதே இடத்தில் திருவள்ளுவர் வாசுகி கோவிலை மீண்டும் கட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மியான்மர் நாட்டில் தொழுகையின் போது உயிரிழந்த இஸ்லாமியர்கள் உள்பட 2000 பேருக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அன்று பிறந்த நாள் கொண்டாடிய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் மு. சம்பத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் முகமது பாரூக், ஆம் ஆத்மி கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளர் பரூக், இஸ்மாயில், ரகமத், பத்திரிகையாளர்கள் காதர், அமீது ஆகியோரும் நண்பர்கள் நகர நல அமைப்பின் செயலாளர் முனைவர் சுந்தர், பத்திரிகையாளர் எஸ். ஜெயமோகன், பட்டினத்தார் அறக்கட்டளை நிறுவனர் வரதராஜன், சமூக ஆர்வலர் அதிசய எட்வர்ட் ராஜா, சாமி ஆப்டிகல் கோபி, அன்பு நித்யா, அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்கத்தின் செயலாளர் குணசேகரன், முனைவர் தண்டபாணி, வழக்கறிஞர் மோதிலால் காந்தி உள்ளிட்டவர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர். முடிவில் மீடியா ராமு நன்றி கூறினார்.
எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளாக, ஒரு கூட்டு பறவைகளாக வளர்ந்தோங்கி வல்லமை இந்தியாவை படைக்க எல்லா சமூக நல் இணக்கத்தோடு இனிவரும் காலங்கள் வல்லமை தேசமாக இருக்க அனைத்து முகமதிய சான்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய புனித ரமலான் நல்வாழ்த்துக்கள்.
கொரோனா பீரியட்ல சைமன் சொல்லி ஒரு டாக்டர் எல்லாருக்கும் சேவை செஞ்சார். எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும், பத்திரிக்கை அனுபவசாலி அவர். அவர் வந்து சேவை செஞ்சு நிறைய பேர் உயிரை காப்பாற்றினார். அப்போ அவருக்கு கொரோனா அட்டாக் ஆகி அவர் இறந்துட்டார். அவரை வந்து அடக்கம் பண்றதுக்கு அந்த சந்திலையும் கொண்டு போக விடல, அவங்க பரியல் கிரவுண்ட்லையும் இடம் கொடுக்கல, கள்ள துணியில அடைச்சாங்க. அந்த வேண்டத்தை நீங்களாம் பேப்பர்லாம் பத்திரிக்கையில பார்த்துருப்பீங்க. அப்போ இதெல்லாம் பார்த்த பிறகு எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. மனிதன் வந்து எல்லாமே சமம். அவருக்கு தான் இருந்தா தான் எனக்கு இருக்கு, எனக்கு இல்லாது அவங்களுக்கு தான் இருக்கு. ஸோ இவ்வளோ நம்ம மனிதர்கள் வந்து இறைவன் நம்மளை மனிதனாக எல்லாரும் படைச்சிருக்கான். அப்படி ஒரு மனிதனுக்கு இவங்களே இடம் கொடுக்கலன்னும் போது அதை ஏற்றுக்க முடியல. நான் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தேன் வாட்ஸ்அப் மூலியமா, எந்த மதத்தாக இருந்தாலும் அவங்க அவங்க மதத்தின் அடிப்படையில் அவங்க பரியல் கிரவுண்ட்ல அடக்கம் பண்ண இடம் கொடுக்கலன்னு சொன்னா நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தேன். அது கொடுத்த பிறகு நிறைய போன் கால்ஸ்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா வந்து யாரும் வரல. அதுக்கப்புறமா என்ன பண்ண, உடனே எடப்பாடி சிஎம் இருந்தாரு, உடனே அறிவிச்சாரு, இந்த மாதிரி இடம் கொடுக்கலன்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே வரல. அந்த எண்ணம் எங்களுக்கு இருந்தது, எல்லாமே மனிதர்கள் தான் அப்படின்னு.
ஒற்றுமையா தான் இருக்கும், இனியும் இருப்போம். நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் அடுத்தடுத்த சந்ததி எத்தனை தலைமுறை வந்தாலும் தமிழ்நாடை பிரிக்க முடியாது. இப்ப இந்த அச்சுறுத்தலை மட்டும்தான் நம்ம வந்து தள்ளி வைக்கணுமே தவிர இப்ப இருக்கிற சகோதரத்துவம் என்னைக்குமே உடையாது. அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் கோவை மாவட்டம் பொன்னமராவதியில இப்ப லேட்டஸ்டா நடந்த மசூதியினுடைய திறப்பு விழால இந்துக்கள் ஒண்ணு கூடி 21 தட்டுகளோட வந்து தாய் வீட்டு சீர்வரிசை மூலம் ஒரு சிறப்பம்சமா இருக்கு. இன்னைக்கு இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னுக்கு நிற்கிறது யாருன்னா இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னுக்கு நிற்கிறது நம்ம சிஏஏ போராட்டத்துல பார்த்தோம். இன்னைக்கு எவ்வளவு இந்துக்கள் வந்து பலமா நின்னோம் அப்படின்னு. அப்ப ஒற்றுமையோட நம்ம வந்து பறைசாற்றி இருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாம் இதே ஒற்றுமையோட நாம் எல்லாத்தையும் முன்னெடுத்து போகணும் அப்படின்னு கேட்டு.
பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் மத கலவரம் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே தைரியமா நின்று சகோதரத்துவமா இருக்கிறது இங்கே தான். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி எல்லா இந்தியா ஃபுல்லாக வரணும். அதுக்கு நாமெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுன்றது தான்.